அது நாம் இல்லைனாக்கா கா நாகம் வந்து அம்மா மேலே உட்காந்து காவல் காக்கும். வெ வெள்ளை நாகம் இருக்குது இந்த இடத்த.
உண்மையிலே வெள்ளை நாகம் இங்க வரும்.
உண்மையிலேயே வெள்ளை நாகம் இருக்குது. ஆமாம், வெள்ளை நாகம் அம்மாவுக்கு காவலாக இருக்கும்.
எப்பப்பெல்லாம் வருது அந்த நாகம்?
இந்த நாகம் நாங்கள் இருக்கும்போது மேலே உள்ளே போயிடும். நாங்கள் இல்லைன்னா இந்த இடத்த அம்மா இடத்த வந்து அமர்ந்துடும். நாங்களே நிறைய பேர் பார்த்துருக்காங்க. மற்றபடி இந்த வட்டம் வந்தால் ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். மருள் வர்றவங்களுக்கு மருள் வரும். மற்றபடி ஏதாவது கட்டு கட்டி இருக்கு, அம்மா கட்டு கட்டியிருந்தாங்கன்னா அந்த கட்டுலாம் அங்கே உடையும். மற்றபடி தீய சக்திகள் இருந்தால் எல்லாம் விலகிடும். அவன் இங்கே எக்கே வளர்த்துவாங்க. அவங்க நவ தானியம் இதெல்லாம் எக்கே வளர்த்துனாக்கா அந்த தோஷங்கள் எல்லாம் விலகும். மற்ற
இப்போ அந்த பாம்பு இங்க இருக்குமா ஐயா?
ஏன் பாம்பு டேரெக்டாக பா பார்க்க முடியாது. எக்கே வளர்த்ததால உள்ள அந்த பைப்பு கிட்ட போயிடும்.
பாம்பு. எத்தனை அடி பாம்புயா இருக்கும் அது?
ஐயா ஏழு அடி இருக்கும் வெள்ளை நாகம்.
வெள்ளை நாகம்.
ஆ, ஏழு அடி. அந்த அம்மாவுக்கு காவலாக இருக்காங்க.
சரி சரி. வேற என்ன ஸ்பெஷல் இந்த கோயிலுக்கு?
ஸ்பெஷல் அதான் இந்த விசேஷம் நம்ம பிரார்த்தனை கோரிக்கை வச்சா அது நிறைவேறுது.
நாகதோஷம் இருக்கிறவங்களுக்கு சரி
நாகதோஷம் நிவர்த்தி ஆகும். அங்கே நாக புத்து இருக்குது. அந்த வரத்தை வந்து பரிகாரம் பண்ணாக்கா நாகதோஷம் விலகுது.
சரி.
நிறைய பேருக்கு திருமணம் ஆயிருக்கு.
திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும்.
ஆ இருக்கு. ஆ, திருமணம் ஆகும். வெளிநாட்டுக்கு போகணும், வெற்றி ஆகணும், நம்ம வேலை வாய்ப்பு அந்த எல்லாம் நிறைய நிறைய இருக்குது.
வேலை வாய்ப்பு.
அதனால மக்கள் விரும்பி வராங்க வெளிநாட்டுல இருந்து. வெளிநாட்டுல வராங்க, சென்னையில் அதிகமாக வருவாங்க.
இந்த கோயில் சரியா எந்த இடத்துல இருக்கு?
இது கரெக்டாக ஜிப்மர் ஆஸ்பத்திரியிலேருந்து மூணு கிலோமீட்டர் பூத்துறை போகிற வழியிலன்னு சொல்லுவாங்க.
இந்த கோயிலுக்கு வரணும்னா உங்களை தொடர்பு கொண்டு பேச முடியுமா?
ஆ, ஃபோன் நம்பர் கனெக்ட் பண்ணி பேசலாங்க.
நம்பர் சொல்லுங்க.
Nine eight nine four double nine eight two six three K Singaravelan, ex serviceman.
சரி.